இல்லைம்மா, அங்கேயே இருக்கேன். இங்கே இருக்கிறதே பெரும்பாடு. அங்கே இருக்கேன். இந்த கடை வைக்க மட்டும் ஏற்பாடு பண்ணிட்டா. கவலையே படாதீங்க, நான் இருக்கேன், பார்த்துருவோம், பண்ணிடுவோம். நீ இந்த வார்த்தை சொல்கிறதே பெரிய விஷயம் அமுதா. எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. எனக்கு இந்த ஒரு உதவி மட்டும் பண்ணி கொடுத்துரு, உன்னை நான் என்னைக்குமே மறக்க மாட்டேன். கண்டிப்பா இந்த ஒரு உதவி தானே. என் வீட்டுக்கார் வந்தோன்னே நான் கேட்குறேன், அவர் கண்டிப்பாக உங்களுக்கு உதவுவார். ஆனால் இன்னொன்று, எங்களால் முடியாத அண்ணி, எங்களால் கை காசு போட்டு கொடுக்க முடியாது. ஏன்னா எங்கள்கிட்ட அந்த அளவுக்கெல்லாம் பணம் கிடையாது. நாங்களே ஒரு குழு காசு லோன் காசு கட்டுறதுக்கு பக்கத்தில் எங்காவது கடை வாங்குற மாதிரி தான் இருக்கும். எனக்கு தெரிஞ்ச அக்கா ஒருத்தவங்க வட்டிக்கு விடுதாவ, அவைகள்ட்ட நான் கேட்டேன் அப்படின்னா காசுலாம் கரெக்டாக வந்துடும். ஆனால் அவைகளுக்கு வட்டி தான் அண்ணி கொடுத்துடணும். நம்ம கடையை வச்சு அதில் வர வருமானத்தில் ஏதோ கொடுத்துர்லாம், சரிங்களா? ஆ கேளு அமுதா. ஆனால் என்ன கடை வைக்கிறதுன்னு தான் தெரியல. நான் எதுக்கும் அம்மாட்ட ஒரு வார்த்தை கேட்டுக்கிறேன். ஏன்னா அம்மாவும் கொஞ்சம் அது இது பண்ணணும்ல, அதுக்கு தான். அம்மா தான் அதுக்கு மெயினாக எல்லாம் செய்யணும். எனக்கு அந்த அளவுக்கு இந்த பலகாரம் சுடுற விஷயம் தெரியாது. தெரியும், ஓரளவு தெரியும், இருந்தாலும் நல்லா பண்ணணும். ஏன்னா நம்ம கடன்ற போது அதுக்காக சொல்கிறேன் அமுதா. கவலையப்படாதீங்க, நானும் வரேன். எனக்கு எல்லாம் தெரியும், பண்ணிடுவோம். சுபி பாப்பா அழாதம்மா, இன்னமும் ஏன் அழுகிற? சரி வாங்க, நம்ம வீட்டுக்குள்ளே போவோம். இங்கனே எவ்வளோ நேரம் உட்காந்துருக்குது. பரவாயில்ல அமுதா, பாப்பாலாம் ஹோம்ஒர்க் செய்யணும், நாங்கள் இப்படியே கிளம்புறோம். ஏன் நீ போறேன் போறேன்ட்டே இருக்கீங்க? இருங்களே போகலாம். என்ன அமுதா, போகிறோம். அப்புறம் என்ன பண்ணுறோம், வந்து தான் ரொம்ப நேரம் ஆயிடுச்சு. பாப்பாக்கெல்லாம் நீ சுட்டு கொடுத்தது எவ்வளோ பெரிய விஷயம் தெரியுமா? நான் நினச்சேன் என் பிள்ளைகளுக்கு எதுவுமே செய்ய முடியலன்னு ரொம்ப கவலைப்பட்டேன். இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி நீ சுட்டு கொடுத்ததை நினச்சோன்னே எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கு அமுதா. நமக்காக ஒரு ஜீவன் நம்ம அக்கா தங்கச்சி மாதிரி பண்ணுதே அப்படின்னு தெரியுமா? ரொம்ப thanks Amudha. இதுக்கெல்லாமா thanks சொல்லிட்டு இருப்பியே, அட போங்க அங்கிட்டு. சரி அமுதா, பிள்ளை தான் வேணுங்கிற அளவுக்கு சாப்பிட்டாங்க. அப்போ நான் கிளம்புவா. நீ மீதி இருக்கிறத பாப்பா கிட்ட கொடு, அப்புறம் அண்ணன் வந்தால் கொடு, அப்புறம் அங்கே உங்கள் மாமியார் இருக்காங்கல்ல அவங்க எல்லாத்துக்கும் கொடு. நாங்கள் கிளம்புறோம். இருங்க, இன்னும் ரெண்டு மட்டும் போட்டு தரேன், போயிட்டு அம்மா கிட்ட கொடுங்க. அவங்க சாப்பிடல நீ இல்லை, அது சாப்பிடாது எப்போவுமே. இப்போல்லாம் எண்ணெயெல்லாம் சாப்பிட மாட்டேங்குது. என்ன பலகாரம் வேண்டாம் விடு. வாங்க சுபி சோபி வாங்கடி போகலாம். அத்தை போயிட்டு வரோம். சரிடா தங்கம், போயிட்டு வாங்க. இப்போ உனக்கு ஹாப்பி தானே? ஹாப்பியா இருக்கு அத்தை. Thanks அத்தை. அத்தை பாய், போயிட்டு வரேன் அத்தை. ம் சரிம்மா சோபி. பாவம், அவங்களுக்கு யார் உதவி பண்ணுவா? ம் என்ன செய்ய, நேரங்காலம் அப்படி மாற்ற தான் செய்யும். அதுக்காக அவங்கள என்ன ஒதுக்கியா வைக்க முடியும்? பாவம் இல்லை, அந்த பிள்ளைங்க என்ன பாவம் பண்ணுச்சுங்க? அவங்க அம்மா தான் அப்படின்னா.
சரி, எடுத்து வச்சுட்டு வீட்டுக்குள்ளே போவோம். பாவம் அத்தைகிட்ட கொண்டு போய் ரெண்டு கொடுத்தா அதை வாட்டுக்கு சாப்பிடும். ஏம்மா எங்கே போனியா? அமுதா வீட்டுக்கு போனதா சொன்னுச்சு பிரியா. சொல்லாம கொள்ளாம பிள்ளைகளை கூட்டிகிட்டு போயிட்ட. என்கிட்ட ஒரு வார்த்தை கூட சொல்லலை நீ. ஆமாம்மா, அவங்க தான் விடவே இல்லை அமுதா. வா வான்னு பிள்ளைகளை கூட்டிகிட்டு போய் மிளகா பஜ்ஜி சுட்டு கொடுத்து தான் அமுச்சு விடுது. நான் என்ன செய்ய சொல்லு? எவ்வளோ சொன்னாலும் கேட்க மாட்டேன்ருச்சு. சுபி வேற ஒரே அழுக, மிளகா பஜ்ஜி வேணும் வேணும்னு அழுதுட்டு இருந்தாளா. அப்புறம் சரி பார்க்கவே என்னால் சகிக்கல பிள்ளை எப்படி அழும்புறத அழுகிறத, நீங்கள் வந்தே ஆகணும்னு கூட்டிகிட்டு போய் சுட்டு கொடுத்துருச்சுமா. அதான் லேட்டு. ச்சே, அமுதாக்கு எவ்வளோ நல்ல மனசு இல்லை. ஏதோ அவ பிள்ளைய அழுகிற மாதிரி நினச்சி கூட்டிகிட்டு போயிருக்கு பாரேன். சே, நாம தான் ரொம்ப தப்பாக இருந்துட்டோம்டி. பரவாயில்ல. ஏம்மா சுபி, நல்லா சாப்பிட்டியா? அப்பத்தா டேஸ்டா இருந்துச்சு அப்பத்தா. அந்த அத்தை டேஸ்டா சுட்டு கொடுத்தாங்களா, நல்லா இருந்துச்சு. என்ன பாப்பா தான் தூங்கிட்டே இருந்துச்சா அந்த பாப்பா, அதனால பாப்பா தான் பார்க்க முடியல அப்பத்தா. அப்படியா? நீ நல்லா சாப்பிட்டில்ல? நீ சாப்பிட்டல்ல, எனக்கு அதுவே போதும். நீ கஷ்டமாக போச்சுப்பா நீ சாப்பிடலன்னொன்னு. ஏன்னா உனக்கு ரொம்ப பிடிக்குமா வேற. எடி போங்க, ஹோம்ஒர்க் இன்னும் செய்யலைல்ல. சோபி பாப்பாக்கு உட்கார வச்சு எதாவது ஹோம்ஒர்க்குன்னு சொல்லு, அவ எழுதிக்கிருவா. போங்க சுபி, போறி அக்கா கூட. ஆ ஓகேம்மா. வெளியில உட்காந்தா அந்த குருவி கிளிலாம் சவுண்டு விட்டுட்டு இருக்கும், ஜாலியாக இருக்குமா இங்கே. அந்த குருவி கிளி சத்தத்தெல்லாம் கேட்டுட்டு நாங்கள் திண்ணையில் உட்காந்து எழுதுறோம். வா சோபி அக்கா, நம்ம திண்ணையில் உட்காந்து எழுதலாம். மா எதுவும் நினச்சி ஃபீல் பண்ணாதீங்கம்மா. உங்களை பார்க்கவே கஷ்டமாக இருக்குமா. கொஞ்ச நாள் மட்டும், அதுக்கப்புறம் நான் நல்லா படித்து நல்லா பெரிய லைஃப் சம்பாரித்து கண்டிப்பாக அப்பத்தா உங்களை எல்லாத்தையும் பார்த்துக்கிறேன், சரியா? என் தங்கம், இது சொன்னதே போதும்டி. இவ்வளோ தூரம் இவ்வளோ பெரிய விஷயம் சொல்கிறீல்ல, அதுவே எனக்கு போதும்டி. ஆ சரிம்மா. சரி நாங்கள் போய் எழுதுறோம். ஆ போங்க. பாத்தியம்மா, அதாண்டி நீ அழுகுறியா, உன் பிள்ளைக்கு மனசு கேட்கல பாரே, அதனால அழுகாதம்மான்னு உன்கிட்ட சொல்லிட்டு போறா. என்னதான் இருந்தாலும் உன் பிள்ளைங்கவும் மனசு கேட்குதா பாரு. இதுக்கு தான் பிள்ளைகள அதிகம் அடிக்காதடி திட்டாதடின்னு உன்கிட்ட நான் பல தடவை சொல்றது. ஆமாம்மா, நான் அழுகவும் பிள்ளைக்கு மனசே கேட்கல போல, அதான் சொல்லிட்டு இருக்கா. சுபி சின்ன பிள்ளை, அவளுக்கு இன்னும் அந்த அளவுக்கு விவரம் தெரியலல்ல. ஆனால் சோபிக்கு நல்ல விவரம் தெரிஞ்சிருச்சா, அதனால அவளுக்கு நல்லா பேசுறாம்மா. அதாண்டி. அம்மா இன்னொரு விஷயம் சொல்லுமா. அமுதா கிட்ட கொஞ்சம் காசு கேட்டிருக்கேன். காசா? எவ்வளோ? ஒரு 10,000 20,000 கேட்டிருக்கேம்மா. ஆனால் அமுதா சொன்னுச்சு எங்ககிட்டலாம் பணம் இல்லை, நீ அப்படி இப்போ வாங்கணும் அப்படின்னா யார்கிட்டயாவது வட்டிக்கு தான் வாங்கணும். ஆனால் நம்ம கரெக்டாக காசு கொடுத்துருவாங்க, ஆனால் வட்டி நம்ம கரெக்டாக அடைச்சிடணும் அண்ணின்னு சொல்லியிருக்கு. அதெல்லாம் கடையை ஆரம்பிச்சிட்டோம் அப்படின்னா கரெக்டாக வட்டியெல்லாம் அடைச்சிடலாம் அமுதா, நீ பணம் மட்டும் எப்படியாவது எனக்கு வாங்கி கொடுத்துருன்னு சொல்லியிருக்கேம்மா. அது வந்து பணம் அவங்க தெரிஞ்ச அக்கா கிட்ட வாங்கி தரேன்னு சொன்னுச்சு.
எடி, அதெல்லாம் சரி, பணத்தை பற்றி பணத்தை வாங்கி நீ என்ன வைக்கலான்னு முடிவு பண்ணுற? கடை கடைங்கிற, அப்படி என்ன கடை வைக்கலான்னு முடிவு பண்ணியிருக்க? எனக்கு எதுவுமே புரியல. என்ன கடை தான் அப்படி வைக்க போகிற? என்னம்மா அப்படி வைக்க போகிறேங்கிற? நீயும் சேர்ந்துதாம்மா எனக்கு உதவி பண்ணணும். நான் மட்டும் எப்படிம்மா வைப்பேன் கடை? நீ கொஞ்சம் எனக்கு கண்டிப்பாக உதவி பண்ணால் மட்டும்தான் என்னால் முடியும். ஏதாவது பலகார கடை தான் வைக்கலாம். ஒரு முறுக்கோ ஒரு அதிரசமோ இல்லை ஒரு வடை பஜ்ஜியோ இல்லை ஏதோ ஒன்று இந்த மாதிரி கொஞ்சம் செஞ்சு விற்றோம் அப்படின்னா நம்மளால் முடியுமா? நாமளும் அதுக்கப்புறம் தனியாக வீடு எடுத்து ஒரு இதுக்கு போகலாம்ல. அடுத்த வீட்டிலே எத்தனை நாளைக்கு தாம்மா இருக்க முடியும்? இதுவே நம்மளுக்கு ஒரு வேலை வெட்டிக்கு காட்டு வேலை வயல் வேலையெல்லாம் போய் நம்மளால் சமாளிக்க முடியுமா சொல்லு? கண்டிப்பாக நம்மளால் அந்த வேலையெல்லாம் பார்க்கவே முடியாது. நமக்கு தெரியும். ஏன்னா நம்ம அப்பையிலேருந்து அந்த வேலையெல்லாம் பார்த்து பழகியிருந்தா தானே இப்போது நம்மளால் பார்க்க முடியும். அதுவும் கிடையாதா? அப்புறம் எப்படி நம்மளால் பார்க்க முடியும் சொல்லு? அதனால தான் சொல்கிறேன், இது மாதிரி ஒரு கடை ஆரம்பித்தோன்னா நாம் பாட்டுக்கு அந்த கடையை மெயின்டைன் பண்ணிக்கிட்டு இருக்கலாம். அதுக்கு தாம்மா முடிவு பண்ணியிருக்கேன். நீமா உனக்கு தான் பலகாரம் நல்லா செய்ய தெரியுமே, அப்புறம் என்னம்மா இப்படியே இப்படி சொன்னால் அப்புறம் யாரும்மா எனக்கு எல்லாம் பண்ணி தரது சொல்லு? சரிடி, நான் பண்ணி தரேன். அப்புறம் எதுக்கு நான் இருக்கேன்? இது கூட என் பிள்ளைக்கு பண்ணலைன்னா அப்புறம் என்ன? ஆமாம், கடை எங்கே வாங்குறீங்க? இல்லை, கடை எங்கே வாங்குறீங்கன்னு கேட்டேன். கடைனா ஒரு அக்கா கிட்டம்மா. ஓ, ஒரு அக்கா கிட்டயா இல்லை ஏன் அக்கா கிட்டயா? அமுதா தான் ஒருத்தவங்கள்ட்ட வாங்கி தரேன்னு சொன்னுச்சுமா. அந்த அக்கா பணத்தை தருவாங்களா? மாதத்துக்கான வட்டி கரெக்டாக அடைச்சிடணுமாம்மா, அப்போ தான் தருவாங்களா அப்படின்னு அமுதா சொன்னுச்சு. அதான். இங்கே பாருங்க, நீங்கள் கடன் வாங்குறதெல்லாம் சரி, கடனை கரெக்டாக அடைக்கணும், அது தெரியுமா முதல்ல? நீங்கள் பாட்டுக்கு எனக்கு தானே கடனை வாங்கிட்டு அது எங்கள் அக்கா வாங்கி தரும் யார்கிட்டயாவது வாங்கிப்புட்டு அப்புறம் பார்த்தா கடனை அடைக்க முடியாமல் போட்டிங்கன்னு வைங்க, ஒன்றும் பண்ண முடியாது. அப்புறம் எங்கள் அக்காவை அடைச்சிட்ருக்கோம். ஏன் 4 நாள் பலகார கடை வைப்பீங்க, அஞ்சாவது நாள் ஓட மாட்டேங்குது. அப்புறம் ஐயோ கடை ஓட மாட்டேங்குது எப்படிடா நடத்துறதுன்னு சொல்லி கடையை இழுத்து மூடிட்டு வீட்டில் உட்காந்துட்டீங்கன்னு வைங்க, கடன்காரனுக்கு யார் வட்டி அடைக்கிறது, கடன் அடைக்கிறது? எங்கள் அக்காவா? எங்கள் அக்கா உங்களுக்கு வாங்கி கொடுத்துட்டு மாட்டிட்டு முழிக்கணும், அப்படிதானே? நீங்கள் ஒழுங்காக கடை நடத்துறீங்களா இல்லை ஒழுங்காக பலகார கடை தான் நடத்துவீங்களா? எனக்கு என்னமோ சந்தேகமாக இருக்குப்பா. பாவம், உங்களுக்கு வாங்கி கொடுத்துட்டு எங்கள் அக்கா தன்னால் தவிக்கணுமா? என்ன பிரியா அப்படி பேசுகிற? அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா, நான் கடனை கரெக்டாக அடைச்சிருவேம்மா. நீ வேற, அதெல்லாம் பலகார கடை வச்சு தான் ஆகணும். யார் வச்சாலும் எந்த கடையாக இருந்தாலும் எந்த பெரிய கடையாக இருந்தாலும் எடுத்த உடனே ஓடாதுதாம்மா. ஃபஸ்ட்டு ஓடாது தான், விலையெல்லாம் போகாது தான். அதுக்காக நம்ம அப்படியே கடையை இழுத்து மூடிட முடியாது இல்லையா சொல்லு? 4 நாள் ஓடாட்டியும் அஞ்சாவது நாள் ஓடும்னு ஒரு நம்பிக்கையில் நம்ம பாட்டுக்கு ஓட்டிகிட்டே தாம்மா இருக்கணும். அதுக்காக அப்படியே இழுத்து மூடக்கூடாது. இதெல்லாம் நம்ம பிஸ்னஸில் தெரிஞ்ச விஷயம் தானே. அதனால அப்படிலாம் நான் பண்ண மாட்டேம்மா.
ஐயோ, எங்கள் அக்கா கிட்ட முதல்ல வாங்கி கொடுக்காதடி இவங்களுக்குன்னு சொல்லணும். அது பாட்டுக்கு வாங்கி கொடுத்துட்டு மாட்டிட்டு முழிக்கிறதுக்கா? நீங்கள் வேற எங்கேயாவது போய் வாங்குங்க. அதான் உங்கள் நாத்தனார்லாம் இருக்காங்கல்ல, உங்களை விட பெரிய பணக்காரங்கன்னு சொல்லுவீங்களே, அவங்கக்கிட்ட போய் வாங்க வேண்டியதானே? உங்கள் மாமனார் மாமியார்ட்ட தான் நிறைய சொத்தெல்லாம் இருக்குன்னு சொல்லுவீங்களே, அவங்க கிட்ட போய் வாங்க வேண்டியதானே? ஏன் அக்காவா உங்களுக்கு கிடச்சிச்சு? நீங்கள் பாட்டு கடனை வாங்கிட்டு ஏன் கடன் போனால் அதுவா அவங்க எல்லாருக்கும் கடனை கட்டிகிட்டு இருக்கோம். நான் சொல்லிடுவேன் அமுதா அக்காட்ட, ஏக்கா ஏக்கா நீ தயவு செஞ்சு கொடுத்துறாத, கொடுத்தீன்னா நீ தான் மாட்டிட்டு முழிப்பேன்னு சொல்லிடுவேன்ப்பா. பிரியா அப்படிலாம் சொல்லாத பிரியா, அதெல்லாம் கரெக்டாக அடைச்சிருவோம் பிரியா. ப்ளீஸ் பிரியா, உனக்கு கெஞ்சி கேட்குறேன் பிரியா. நாங்கள் ஒரு புது முயற்சி எடுத்திருக்கோம் பிரியா. நீயே சொல்லு, எத்தனை நாளைக்கு இந்த வீட்டில் நாங்கள் இருக்க முடியும் சொல்லு. ஒரு அளவு தானே பிரியா, என்னதான் இருந்தாலும். ரொம்ப நாளைக்கு இங்கே தங்கிட்டு இருக்க முடியுமா என்ன? நாங்கள் ஒரு ஏதாவது ஒரு கடையை வச்சோன்னா அதில் கிடைக்கிற வருமானத்தை வச்சு ஏதோ ஒரு வீடு வாடகைக்கு எடுத்து நாங்கள் குடி போவோம்ல, அதுக்கு தானே பிரியா பண்ணுறோம். அதை நீங்கள் பண்ணுங்க, யார் உங்களை பண்ண வேணான்னா. ஆனால் கடை வாங்குறதுக்கு ஏன் அக்காவா கிடச்சிச்சு? பாவம் எங்கள் மாமா அக்காவே கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. அவங்க வாங்கின வட்டி கடனே அடைக்க முடியலையா, இதில் உங்களுக்கு வேற வாங்கி கொடுத்துட்டு அவங்கள தானேங்க பிடிப்பாங்க. அதுக்கு தான் நான் சொல்கிறேன். என்ன பிரியா, நீயே உதவி பண்ண வேண்டிய ஆளு, நீயே இப்படி உபத்திரம் பண்ணலாமா? அவ ஏதோ ஒரு முடிவு யோசிக்கிறா, சரி நான் உங்களுக்கு உதவி பண்ணுறேன்னு ஏதோ ஒன்று பண்ணக்கூடாதா? அதை விட்டுப்புட்டு நீ இப்படி பேசுறிய பிரியா. உன் அக்கா வாங்கி தரதையும் நான் வாங்கி தர விட மாட்டேன்னு சொல்றியே, இது உனக்கே நல்லா இருக்காமா? அதெல்லாம் எனக்கு நல்லா தான் இருக்கு, பேசாமல் இருக்கீங்களா? நான் அமுதா காட்ட சொல்லிடுவேன்ப்பா, இவங்களுக்கெல்லாம் வாங்கி கொடுக்காதன்னு. உன் காலில் விழுந்து கெஞ்சி கேட்குறேம்மா, உன் காலில் வேணாலும் விழறேம்மா, இந்த ஒரு உதவி மட்டும் பண்ணு, வாங்கி கொடுக்காதன்னெலாம் சொல்லாத. அப்படியெல்லாம் நாங்கள் விட்டுட்டு எங்கே ஓட போகிறோம்? இல்லை நாங்கள் போகிறதுக்கு தான் வழி இருக்கா என்ன? அதெல்லாம் எங்கேயும் விட்டுட்டு போக மாட்டேம்மா, நீ பயப்படாத. அதெல்லாம் அமுதாட்ட வாங்கின கடனை கரெக்டாக அடைச்சிருவேன். உங்களை நான் எதை வச்சு நம்புறது? பாவம் சும்மா இருக்க குடும்பத்தில் பிரச்சனையை உண்டு பண்ணாதீங்கன்னு தான் நானும் சொல்கிறேன். அதை விட்டுட்டு மறுபடியும் ஏதாவது ஒரு பிரச்சனையை ஏன்? ஏம்மா வேண்டாம் சுசீலா, எதுக்கு நமக்கு தேவையா? வேண்டாம் விடு, என்கிட்ட ஒரு பிச்சை எடுத்தாவது பொழைச்சிக்கலாம். அவங்க கிட்ட காசு வாங்கி நம்ம ஒன்றும் பண்ண வேண்டாம். என்னம்மா சொல்கிற? நான் ஏதோ ஒன்று ஒரு முடிவு எடுத்திருக்கேன், அதுக்கு எல்லாம் எனக்கு உதவி பண்ணாட்டி உபத்திரம் பண்ணாமல் இருக்கலாம்லம்மா. ஏன் எல்லாரும் இப்படி பண்ணுறீங்க? நீயும் சேர்ந்துட்டு சொல்கிற. என்னடி பண்ண சொல்கிற? வேற வேற என்ன பண்ணுறது சொல்லு. உன்னை கெஞ்சி கேட்குறம்மா, தயவு செஞ்சு அந்த பிள்ளை கொடுக்குற பிள்ளையும் கொடுக்க வேணான்னு மாற்றிடாத, சரியா? கொடுக்கட்டும், நாங்கள் அப்படிலாம் ஏமாத்திர மாட்டோம். ஆமாம் பிரியா, நிஜமா அப்படிலாம் ஏமாற்ற மாட்டோம்மா, நம்பு.